ஓம் அகத்தீசாய நம. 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 எத்தனை அறிவுரை சொன்னாலும் கடைபிடி கடைபிடிக்க முடியாத ஒரு பலகீனங்கள். அந்த பலகீனங்கள் Ongarakudil இருந்தால் அந்த பலகீனங்கள் நீங்கி கடைபிடிக்க முடியும்னு சொன்னார். ஒன்றை கடைபிடிப்பது என்பது சின்ன விஷயம் அல்ல. எல்லாவற்றையும் கடைபிடிக்கலாம். சாதாரண புலால் உணவே நீக்க முடியவில்லை. அதுக்கப்புறம் புகைப்பிடித்தல், அப்புறம் மது இருந்துதல், இதெல்லாம் எல்லா பழக்கங்களும் கடைபிடி அது வந்து விடுபட முடியாது, விடுபடவில்லை என்று சொல்வார். அதையும் விடலாம். ஞானிகள் யாராலும் விட முடியாத ஒன்றை விட்டவர்கள். அறுசுவையை யாரும் விட முடியாது, அறுசுவையை வென்றவர்கள். காமத்தை வெல்ல முடியாது, காமத்தை வென்றவர்கள். மரணத்தை யாரும் வெல்ல முடியாது, மரணத்தை வென்றவர்கள். ஆகவே யாராலும் செய்ய முடியாத ஒன்றை செய்தவர்கள் தான் ஞானிகள். அவர்களுடைய ஆசி இருந்தால்தான் கடைபிடிக்க முடியும். அப்போ அப்போ அவர் நாமத்தை சொல்கிறோம். திருஞான சம்பந்தரே, மாணிக்க வாசகர் ஐயா, திருஞான சம்பந்தர் ஐயா, ராமலிங்க சாமி சொல்கிறோம். அப்போ அவர் கேட்குறோம், இந்த மாதிரி ஒரு கொள்கையை கடைபிடித்து நட கடைபிடிக்க முடியல, கொள்கையை வகுத்து என்னால் நட செய்ய முடியல, நீ தான் அருள் செய்யணும்னு கேட்கணும். அப்படி கேட்டால் தான் முடியும். அது பாட்டில் தொடர்ந்து கேட்டு வரணும். எப்படி ஒரு சிலையை அமைப்பதற்கு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான சுத்தியில் அடிபடுதோ, சுத்தியில் செதுக்குவான் சிலையை. அப்புறம் அது மாதிரி பல ஆயிரம் லட்சக்கணக்கான சுத்தியில் செதுக்கினால் அன்றி ஒரு சிலை ஆகாது. அது மாதிரி மனசை தொடர்ந்து மனசோடு போராட வேண்டும். அதுக்கு நம்ம என்ன செய்கிறோம்? பு புண்ணியமும் செய்யணும், அன்னதானமும் செய்யணும், நாமத்தை சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இப்போ திருஞான சம்பந்தர் கோளறு பதிகத்தை சொல்லியிருக்கிறார். கோள் என்பது ஆகாயத்துக்கும், அதான் நவகோள், சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், சுக்கிரன், சனி கிரகம், இந்த ராகு கேதுங்கிறது சாயா கிரகம். ஆக இந்த கிரகங்களுடைய தொடர்பு பற்று போகணும். அப்போ இந்த பஞ்சபூதங்கள் தான், அந்த பஞ்சபூதங்கள் தான் பஞ்சபூத தொடர்புக்கு நம்ம பஞ்சபூதத்துக்கு நமக்கு தொடர்பு இருக்குது. வெளியில் காற்று இருக்கும், நமக்கு காற்று இருக்கும். வெளியில் சூரியன் இருக்கும், நமக்கு உஷ்ணம் இருக்கும். வெளியில் தண்ணி இருக்கும், உள்ள உதரமாக இருக்கும். வெளியில் மண் இருக்கும், நம்மளுக்கு உடம்பு உடம்பு புஷ்டியாக சதைப்பிண்டமாக இருக்கும். இதிலிருந்து விடுபட வேண்டும். அப்போ என்ன செய்கிறா ஞானிகள்?
முத மூச்சு காற்றை, இந்த ஓடுகின்ற காற்றை புறம் வைத்து செலுத்தி வைப்பார். அந்த காற்று எங்கேயும் போக முடியாது. அப்போ காற்றுக்கும் இவருக்கும் தொடர்பற்று போச்சு. காற்றுக்கும் இவருக்கும் தொடர்பற்று போனால் மனிதனுக்கு ஆணுக்கோ பெண்ணுக்கோ ஓடுகின்ற காற்றுக்கும் வெளியே உள்ள காற்றுக்கும் உள்ளே இருக்க காற்றுக்கும் தொடர்பட்டு போனால் செத்து போவான். இவர்கள் அந்த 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 அதுலேருந்து அந்த காற்றை வென்று விட்டார்கள்.